ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்த்துட்டு இருக்கிறது வீரிய மாத்திரை. ஆண்களுக்கு விரைப்புத்தன்மையை கொடுக்கக்கூடிய வீரிய மாத்திரையை பற்றி பார்த்துட்ருக்கோம். இது தாம்பத்தியத்தில் ஈடுபட போகிறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ரெண்டு மாத்திரை ஒரு டம்ளர் பாலில் கலந்து எடுத்தோம் அப்படின்னா அன்றைக்கி ஒரு நாளைக்கு அந்த விரைப்புத்தன்மை வந்து நல்லாயிருக்கும். எந்த ஒரு பக்க விளைவும் இல்லாதது. முழுக்க முழுக்க மூலிகைகளால் தயார் பண்ணக்கூடிய வீரிய மாத்திரை. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்து மாத்திரை அறநூற்றம்பது ரூபா வரும். குறைஞ்சது பத்து மாத்திரை யார் வேணாலும் வாங்கிக்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் அன்றைக்கி முழு நாள் அந்த தாம்பத்திய இன்பத்தை நீங்கள் பெறலாம். உங்கள் மனைவியே போதுன்ற அளவுக்கு திருப்தி பண்ணுற அளவுக்கு இதில் வந்து விரைப்புத்தன்மை நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த பதிவு நிறையா பேர் கேட்குறாங்க. கொரியர் நிறையா பேர் வெளில கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க. கொரியர் கரெக்டாக வருமா என்னன்றது தெரியலன்னு. இது வந்து இவ்வளோ பேருக்கு டெய்லி நம்ம அனுப்பிச்சிட்டு தான் இருக்கோம். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம பண்ணுறதில்ல. ஏன் அப்படின்னா சில பேர் வந்து மருந்து கேட்குறாங்க, அப்புறம் வேணான்னு சொல்லி ரிட்டன் அனுப்பிச்சிடுறாங்க. அது நம்ம கொரியர் சார்ஜோட சேர்த்து நமக்கு காசு வேஸ்ட்டாக போகுது. அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா முன்னாடி ஜிபே ஃபோன்பேயில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட அட்ரஸ் வாங்கி அதுக்கப்புறம் டெய்லி கொரியர் அனுப்பிச்சிட்டு தான் இருக்கோம். இது வந்து டெய்லி அனுப்பக்கூடிய கொரியர். இது இன்றைக்கி இன்றைக்கி ஒரு நாள் இவ்வளோ கொரியர் அனுப்பிச்சிட்டு தான் இருக்கோம். அதனால் யாரும் பயப்பட தேவையில்லை. நம்பிக்கையாக மருந்துக்கு காசு போட்டிங்க அப்படின்னா அதுக்கு உண்டான மருந்து நம்ம கொரியரில் அனுப்பிச்சிட்டு தான் இருக்கோம். இது மாதிரி வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து எஸ்டி கொரியரில் அனுப்பிச்சிட்ருக்கோம். அதர் கண்ட்ரிக்கு அதர் இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொரியருக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதனால் கரெக்டாக எல்லாருக்கும் கொரியர் போய் சேர்ந்துடும், பயப்பட தேவையில்லை. இது எல்லாமே வந்து வீரிய மாத்திரை, சுகர் மருந்து, குழந்தையின்மை செட்டுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் மருந்து அனுப்பிச்சிட்ருக்கோம்.